பாரதம் என் உதிரம் பத்திரிக்கை நண்பர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி தங்கம் எல்லாரும் இது பாதி நண்பர்கள் எனக்கு நீண்டாண்டு காலமாக இந்த கலைத்துறையில் நான் பயணித்து இப்போ கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு எனக்கு இருந்தாலும் என்னை பல படங்களில் ஏதோ என்னுடைய நடிப்பையும் என்னுடைய அன்பையும் வெளிப்படுத்தி மக்களுடைய மனசுக்கு கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு இங்கே ஒரு ரஞ்சிதா நிற்கிறேன்னா அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு மாபெரும் பங்களிப்பு அது அது மறக்கவே முடியாது அதே மாதிரி இந்த படம் தயாரிக்கிறதுக்கு இந்த தயாரிப்பாளர்கள் இருவருக்கும் நன்றி அவங்க அப்பப்போ மாமா மாமா எதாவது நீங்கள் வேறு எதுன்னு நினைச்சுக்க வேண்டாம் அது அந்த ஊர் வட்டார வழக்கு மாமா அப்படிங்கிறது நம்ம மாமா மாப்பிள்ளை அப்படிங்கிறது ஒரு பாசம் இந்த படம் எடுத்தவங்களுக்கு உங்களுக்கு என்ன வருங்கிறதெல்லாம் கூட தெரியாது பாவம் ரொம்ப வெள்ளந்தித்தனமான நாட்கள் வரும்பொழுதே பொழுதே எந்த நடிகனை போட்டால் படம் எடுக்கலாம் இந்த இயக்குனர் வச்சா என்ன வியாபாரம் வரும் யார் இசையமைப்பாளர் இந்த கஷ்டப்பட்டு காசு சேர்த்திருக்கிறோமே இது சூதாட்டம் மாதிரியான தொழிலாச்சு தியேட்டர் கிடைக்காது சின்ன படங்கள்லாம் ரிலீஸே ஆகாது போராட வேண்டியது வருமே ஐநூறு படங்கள் வருஷ வருஷம் குப்பைக்குள்ளே சுடுகாடு மாதிரி கீழே விழுந்து செத்துக்கிட்டே இருக்குது இதில் நம்ம முதலீடு பண்ண போகிறோமே என்ன ஆகும் அப்படின்னு நூறு கோடி வச்சு படம் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க கார்பரேட் மாதிரி தான் உழைச்ச ரத்தத்தில் வேர்வையாக செஞ்சு சேர்த்து வச்சுருக்கிற அந்த காசை கொண்டு எடுத்து பண்ணுறது பெரிய விஷயம் அந்த நம்பிக்கைக்கு நான் ரொம்ப நன்றி இந்த படம் ஓடுது ஓடலை அதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் ஆனால் இருந்தாலும் என் மீது ஏதோ என் என்னோட ஃபேமிலி மாதிரியே ஆயிட்டாங்க என்னுடைய குடும்பம் மாதிரியே ஒரு உணர்வு ஒரு தயாரிப்பாளருக்கு உள்ள நானும் ஒரு சிறந்த இயக்குநராக மிகப்பெரிய பொருட்செலவில் எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து தன் மகனைப் போல தன் சகோதரனைப் போல இந்த படத்தை எடுக்கணுமோ முழுமையாக அதை பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறேன் இதுல அண்ணன் ஆர் விதிக்குமார் என்ன சொன்னார் என்னடா எல்லாம் புதுமுகமாவே நம்ம ஒரு பக்கம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு முழு முதல் ஒரு காரியம் இருக்கு எந்த நடிகர்களும் எனக்கு நண்பர்கள் கிடையாது எந்த நடிகர்களுக்கு பணம் கொடுத்து எடுக்கிற அளவுக்கு எங்கிட்ட பெரிய தயாரிப்பாளரும் கிடையாது ஒரு கதை கதைக்குத்தான் நடிகர்கள் மாதிரி தான் என்னைய நான் மிகவும் மதிக்கின்ற ஆர்கே செல்வமணி அவர்கள் பொன் விலங்குல ஒரு புதுமுகமாக அறிமுகப்படுத்தினார் அன்னைக்கு அன்னைக்கு அவருக்கு இருந்த புலன் விசாரணை கேப்டன் பர்பாரின் செம்பருத்தி டைம்ல அவருக்கு இருந்த ஒரு மார்க்கெட் வணிக ரீதியில் பல பெரிய ஹீரோக்கள் வந்து கேட்டும் கூட இல்லை இந்த கதைக்கு இந்த பையன்தான் தான் சரியா இருப்பான் அப்படின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்தினார் அந்த நன்றி அந்த வாழ்க்கையில இப்ப நிக்க கூட நான் வர போய் சந்திக்கவே இல்லை அவரோட ஒரே ஒரு கவலை எப்பவுமே சொல்லுவாரு நீ என்னைக்காவது ஜெயிச்சா மட்டும் வந்து பாடுறா இல்லாட்டி வரவே வராதரா அப்படின்னு எனக்கு ஏதோ எங்க அம்மா கிட்ட பேசுற மாதிரி ஒரு உணர்வு அவர் மேல மட்டும் ஒரு மரியாதை இருக்கும் இந்த காலத்துல ஒரு புதுமுகங்களை அறிமுகப்படுத்துறது கஷ்டம் ஏதோ வீட்டை வித்து படம் எடுப்பான் சொல்லுங்க இது எவ்வளவு பெரிய சிரமமான காரியம் இது ஒரு இந்த இந்த படத்துல எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி நான் யாராவது ஒரு விஷயம் பண்ணிட்டேன்னா இது இது என் வாழ்க்கையிலேயே அது மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும் ஒருவேளை உயிருக்கிறதாயிருந்ததுன்னா என்னடா பண்ணியிருப்பேன் அப்படின்னு எனக்கு ஒரு கவலை அவ்வளோதான் சோ இதை போன்ற பொக்கிஷங்கள்லாம் வச்சு ஒரு படம் கிடைக்கிறது எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் இதுக்கெல்லாம் இந்த கதையை நான் யோசிக்கும் பொழுது என்னோடு பயணித்த திரு செந்தமனன் சார் அவங்க எப்பவுமே நான் கதையை வந்து பாரதி கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன் அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு நான் அடுத்த படம் யோசிச்சுட்டு இருக்கேன் இதுக்குள்ளே இந்த ஜிபி ரேம் நான் ஏற்றிக்க மாட்டேன் சொல்லிறாதான் அவரு சரி இப்போ இவர்கிட்ட சொல்லும்போது நல்லா இருக்குங்களே கதை அப்படின்னாங்க என்னோட உதவினர் ராமமூர்த்தி சாரா வெங்கட் சும்மா நாங்க எல்லாம் உட்காந்து அப்படியே பேசிகிட்டே இருப்போம் பத்து வருஷமா என்னடா பத்து வருஷமா பேசிட்டே இருக்கீங்க ஒரே கதையான பத்து வருஷமா நடந்துட்டே இருக்கு காலங்காலமா இந்த கதை நடந்துகிட்டே இருக்கு இனியும் நடக்கும் இது நடந்துகிட்டே தான் இருக்குது அப்ப அந்த கூட இருக்கிற தாக்கமும் கூட இருக்கிற அந்த வேகத்துக்கும் ஒரு ஒரு நாளும் இந்த கதை உருவாய் உருவாய் பிரமாதமா இருக்கும் எனக்கு என்ன ஒரு வழக்கம் போல் இன்னைக்கு இத்தனை பேர் மேடையில் பேசும்போதும் ஒரு சாதிப்புறமாக வரக்கூடாது கண்டிப்பாக சத்தியமா வராதுண்ணா அந்த படம் இல்லை ஏன்னா எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருந்தால் இவங்களை கூப்பிடும்போதே நான் ரொம்ப கூட்டணி என்னடா தர்ம சங்கரமாக இப்போ மேடையில் இருக்கிற யாருமே எனக்கு தெரிஞ்சவங்க பூதாலே கிடையாதுங்க நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல இவங்கள வச்சு ரிலீஸ் பண்ண இத்தனை மில்லியன் வியூ போகும் அத்தனை மில்லியன் வியூ போகணும் எனக்கு பெரிய நன்றி கடன் நான் விரும்புகின்ற மனிதர்கள் என் தாய் தந்தையை போல எனக்கு பிடிச்சவங்களை கூப்பிட்டு இந்த விழா நடக்கும்னு ஆசைப்பட்டேன் எனக்கு இவ்வளவுதான் என்னுடைய உலகம் சினிமாவில் எனக்கு அது போதுமானது அது ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தைகள் அத்தனையுமே உண்மை அதை நான் பெருசா மழை போல நம்புறேன் இந்த படம் ஒரு அர்த்தமுள்ள படம் ஒரு பெற்றவங்களுக்கு ஒரு பிள்ளைய பெற்றனுடைய கஷ்டம் அது நான் நேர்ல நிறைய பஞ்சாயத்துக்கு போயிருக்கேன் நிறைய நிகழ்ச்சி நான் தொடர்ந்து சமூக பணிகளில் இருந்துட்டே இருக்கிறேன் எங்கேயோ இடத்துல இருந்துகிட்டே இருக்கிறேன் தினமும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் எத்தனையோ நிலையம் போயிருக்கிறேன் ஆனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடாது ஒன்று சாதாரணமாக நம்ம பொண்டாட்டி நம்ம வெளியே போகிறோம் என்னங்க சாப்பிட்டீங்களா கவுண்டம் மாலை ஆடு ரிலீஸ் என்னங்க மணி ரெண்டாச்சு பசிக்குங்களேன் மாத்திரை போட்டுங்க சுகரு ஏங்க மணி பத்தாச்சு நைட்டில் எங்கெங்க விசிக்கிற வீட்டுக்கு வாங்க இந்த அக்கறை உணர்ச்சிக்கு நம்ம குடும்ப உறுப்பினர் எப்பவுமே இருப்பாங்க இதுவே எப்படின்னா தான் சாமியாக நினைக்கக்கூட ஒரு பெண்ணை பெற்ற ஒரு தகப்பன் பெற்றவங்க தான் மேலே எவ்வளோ வக்கரை வச்சு வளர்த்திருப்பாங்க அந்த பிள்ளைகளை உலகமே அவங்க தான் வாழ்க்கையே அவங்க தான் அப்படிப்பட்ட ஒரு பெண் பிள்ளைக்கு நடந்த நடக்கக்கூடாத கதையை தான் நான் இந்த படத்தில் கவுண்ட மாலையத்தில் எடுத்திருக்கேன் இது ஒரு நாடக காதலுக்கு எதிரான படம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற ஒரு முக்கியமான ஒரு திரைப்படமாக இந்த படம் மக்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்து பார்ப்பாங்கன்னு மாபெரும் நம்பிக்கையில் எடுக்கப்பட்ட படம் இந்த கவுண்ட ஏன்னா நமக்கு பெரிய ரசிகர் பட்டாளங்களோ ஒரு கார்பெட் நிறுவனமோ நம்மளாம் ஒரு படம் எடுத்துருக்கோம் கவுண்ட யார் அது அந்த ஒரு அவர் என்ன பண்ணார் இதுதான் நான் இன்னைக்கு புதுமுகமாக வந்து நிற்கிறேன் நான் இங்கே ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது கஷ்டம் தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் எல்லாமே கஷ்டம் இது எல்லாத்துக்கும் அப்பாட்பட்டு இன்றைக்கி மக்கள் உள்ள வர்றது ரொம்ப கஷ்டம் ஆனால் நான் திரும்ப திரும்ப நம்புகிறேன் ஏன்னா தமிழ் சினிமாவில் இன்னைக்கு மூலக்கல்லா இருக்கிற எல்லாருமே ஒரு காலத்துல ஒதுக்கப்பட்ட கல்லா இருந்தவங்கதான் எல்லா புதுமுகமும் தான் இன்னைக்கு உச்சம் அந்த வகையில நாங்களும் ஒதுக்கப்பட்ட கல்லா இருந்தாலும் இந்த படத்தின் மூலமாக மூலக்கல்லா வருவோம் நம்பி மக்களை நம்பி வந்திருக்காங்க இதுதான் நம்ம வாழ்க்கையில இதுல நான் கூப்பிட்ட உடனேயே ஒரு டெய்லர் பார்த்துட்டு தர்ம சங்கோஜமான ஒரு நிலைமைக்கு உண்டாயிடுமோ இல்லையோ அப்படிங்கிற எந்த விதமான இது இல்லாமல் இல்லடா ரஞ்சித் நல்ல படம் தான் எடுத்திருப்பான்னு சொல்லி வந்த என்னுடைய அன்பு தங்கம் என்னுடைய மறுமலர்ச்சி என் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி இயக்கிய என் பாரதி நான் அவர் அப்படித்தாங்க தேனப்பன் சாரு கனல் மாமா தேனப்ப மாமா சேரன் உணர்த்த விட்டுட்டீங்க நீங்கள் பாரதி எல்லாரும் இந்த சிவன் காலனி நாங்கள்லாம் ஒரு தேவராஜ் தங்கத்துக்கு தெரியும் அந்த டீம்ல நடிகர் தேவராஜ் இருந்தவருங்கிறத தாழ்மையோட கருத்தோட சொல்லிக்கிறேன் ஆமாமா இல்ல இல்ல நட்பு வளையம் அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட அவர் படம் பண்ணும்போது எங்க போனாலும் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்தே கதை சொல்லுவாரு அப்ப நான் சொல்லுவேன் ஏங்க நீங்க என் பேரை சொன்னா வேணான்னு சொல்லிட்டேன் எதுக்குங்க இல்லை நண்பா நான் விடவே மாட்டேன்னு சொல்லி கடைசியா ஒரு படம் மறுமலர்ச்சி பண்ணும்போது கூட அங்கேயே தாங்க பண்ணணும் அப்படின்னு ஹென்றி சார்கிட்ட சொல்லி எனக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்து அன்னைக்கு இன்னைக்கு நான் அவார்டு வாங்கினதுக்கு காரணம் அதுதான் எனக்கு இன்னைக்கு எந்த பகுதியில போனாலும் மறுமலர்ச்சி படம் என்ன ஒரு நடிகனாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துனதுக்கான எல்லா பெருமையும் உங்களுக்கு தான் சாமி எங்க அம்மா மூலமா சொல்லிக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் சரியா அது அவ்வளவு பெரிய நன்றி இருக்கு கனல் கண்ண மாமாவை பத்தி நான் சொல்ல தேவையில்லை ஏன்னா என்னுடைய சகோதரன் ரெண்டு பேரும் ஒன்னா தான் சுற்றுவோம் எங்க பார்த்தாலும் பைக்ல இவருக்கு என்ன நிறைய நிறைய நான் ஃபைட்டராக நினைச்சிட்டாங்க இருப்பேன் நானும் ஃபைட்டர் தான் டெய்லி இவர் டியூஷன் எடுப்பாரு நல்லா புதுமுக நடிகர்களுக்கு அப்போ நான் அவரும் போயிட்டு எவ்வளவு மாமா கிடைக்கும் கிளாஸ் எடுத்தா அவரு ரெண்டு பேரும் போய் ஃபைட்டு சொல்லி கொடுப்போம் நிறைய பேர்த்துக்கு ஸோ எனக்கு என் தங்கத்தை நான் மேடையில் ஒரு வரியில சொல்லி அதை முடிச்சிட முடியாது அவ்வளோ இருக்கு எனக்கும் கனலுக்குள்ள வாழ்க்கைகள் ஐ லவ் யூ மாமா ஹாப்பி மாமா வந்தது ரொம்ப சந்தோஷம் தேனப்பன் மாமா சொல்றது கடுமையாக உழைப்பால உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல நண்பன் இன்னைக்கும் கமல் சாரை வச்சு நாலு பெரிய படம் பண்ணாரு எவ்வளோ பெரிய படங்கள்லாம் பண்ணாரு அதெல்லாம் இருந்தா கூட நிலை தடுமாறாமல் எப்போ எளிமையா நாங்கள் ரெண்டு பேர் பேசினா சந்திக்கும் பொழுது ஒரு சொந்த தம்பி பார்க்கற மாதிரி அண்ணனை பார்க்குற மாதிரி ஒரு உறவா இன்னைக்கு எங்கூட பயணிக்கிற நல்ல ஆத்மா எனக்கு அது பெரிய விஷயம் இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட பேரரசு சார் வந்து ஒரு நல்ல சமூக அக்கறை சிந்தனை கொண்ட ஒரு நல்ல மனிதன் அவர் நான் நிறைய அவரை ஃபாலோ பண்ணுவேன் ஒரு படத்துக்கு அவர் நடிக்கிறதுக்கு கூட நான் சாரை மீட் பண்ணோம் ஆனால் அந்த கதை ப்ரொடியூஸ் சரியாக செட்டாகல அது அப்படியே தள்ளி போயிடுச்சு எனக்கு அவர் படத்தில் வரக்கூடிய காட்சிகளும் வசனங்களும் மனித உணர்வு மனித வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு கோபம் ஒரு ஆங்கிரி மேன் அது இப்போ இல்லை அது எப்பவுமே அந்த சமூகத்தோடைய ஒரு ஒரு தொடராகவே இருந்துட்டு நான் எனக்கு அதுக்காகவே நான் சொன்னேன் சார் வரும் வரணும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் ரொம்ப மகிழ்ச்சி சார் அது தேங்க்யூ அப்புறம் என் செல்லம் பிரபஞ்சம் பிரவீன்காந்த் சொல்கிறதுக்கு ஏதாவது எப்படி சொல்கிறதுன்னா நான் ஹிந்தி நான் ஆக்சுவலாக அந்த ரச்சகனுடைய நான் பத்து இருபது வாட்டி பார்த்துருக்கேன் சாமி தியேட்டரில் என்ன மேக்கிங் இன்னைக்கும் அவருடைய படங்கள் இளைஞர்களுக்கு மத்தியில் அந்த பாடல்கள்லாம் அவ்வளோ கொண்டாடப்படுது சாமி எங்கேயோ நேற்று கூட ஒரு பேட்டி பார்த்தேன் ரொம்ப வலிச்சது அது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு முட்டு கிடையாது இல்லைன்னா நம்ம மண்ணில் இருந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர் வெளியே வெடிச்சு வந்திருப்பார் அவருடைய முயற்சிக்கு எல்லாமே பெரிய பொருள் செலவு அப்பா அப்பா பிரம்மாண்டா அப்படி இப்படி அப்படி இப்படின்னு எப்படியோ இருக்கும் அதெல்லாம் சான்ஸே கிடையாது சாமி உண்மையா சாமி ரொம்ப சந்தோஷம் அவரும் என்னை போல சமுதாயத்துக்கு எதிர்த்து இன்னைக்கு நிறைய யூடியூப்ல தான் பாக்குறேன் என் தங்கம் அற்புதமா பேசிட்டே இருக்கிறீங்க ரொம்ப அந்த பணி சிறக்கட்டு சாமி சூப்பரா இருக்கும் அழகு அப்புறம் எங்க அண்ணனை பத்தி சொல்ல தேவையில்லை என்னுடைய கல்லூரி சீனியர் அதாவது ஊருக்கு போனாவே உதயகுமார் பாத்தீங்களா ஏதோ சொல்லுவாங்கல்ல வீட்டில் அம்மா நல்லா இருக்கிறாங்களா அந்த மாதிரி கோயம்புத்தூர் போனாவே அப்புறம் அண்ணன் உதயகுமார் நல்லா நல்லா இருக்காருங்க இப்பதான் பேசினாருங்க நானும் அவர் பேசி ஒரு ஆறு மாசம் இருக்கேன் சொல்லிக்கிறது அப்படிங்களா அப்புறம் அடுத்தது பண்றாங்களா அடுத்தது இப்ப பண்ணிட்டு இருக்காரு ஓ சூப்பர் நல்லா இருக்கணும் நிறைய பேருங்க நிறைய பேர் எல்லாரும் அந்த இது சொல்லுவாங்க எங்க மண்ணுல ஒரு ஏக்கர் என்னோட ஊர்ல வந்து பெரிய படம் பண்ணும் பொழுது அவ்வளவு ப்ரௌட் எனக்குலாம் ஏன் சாமி குடும்ப குடும்பமா தேட்டர்ல போய் குடியிருந்திருக்கிறோம் அந்த இவருடைய படங்களுக்கெல்லாம் அற்புதமான கவிஞருங்க அற்புதமான எழுத்தாளர் என்ன மனித உணர்வாளன் படைப்புல சே சான்ஸே இல்லைண்ணா அது எனக்கு இன்னும் பொண்ணு மணி இரண்டாம் பாக ஒரு நாள் கதை சொன்னாரு அந்த படம் இன்னும் வெளியே வரல கட்டாயமாக அந்த படம் நீங்கள் எடுக்கணும்ண்ணா அது அற்புதமான கதை நான் அப்படியே அழுதுட்டேன் அந்த கதையை போது எனக்கு நெஞ்சலாம் அப்படியே ஹார்ட் அவ்வளோ டைட் ஆகிடுச்சு அவ்வளோ பிரமாதமாக சொன்னார் அந்த கலைஞன் அந்த படக்கு வெளியே வரணும் நான் ப்ரே பண்ணுவேன் நான் அதுக்கடி அதுதான் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டு இருப்பேன் நாங்கிட்டேன் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா வந்து வாழ்த்துனதுக்கும் பாராட்டினதுக்கும் ரொம்ப தேங்க்ஸு என்னுடைய டைரக்டர் வேல்முருகன் சார் அவரை பற்றி நான் ஏந்தங்க சொல்றதுக்கு ஒன்றும் இல்ல என் கூடவே பயணிக்கிற அற்புதமான ஜீவன் ஒரு ஷூட்டிங் இருந்தது இந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்ட நான் கூப்பிடவே இல்லை எந்த ஈகோவும் பார்க்காம இன்னைக்கு என்ன ஆடியோ சொன்னாங்க ஆமா சாமி விடுங்க தலைவா நீங்க நல்லா வரணும்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டார் சாமி சூப்பர் சாமி தேங்க்ஸ் தேங்க்ஸ் இதுல என் செந்தமணன் சார் வந்து சிந்தனை படத்தில் என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது அவருக்கு அதுதான் அவரை பத்தி ஒரு வார்த்தையில் சொல்லியிருந்தேங்க கொஞ்சமோன் மிகப்பெரிய ப்ரொடியூசர் நான் பொன் விலங்குன்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன் அப்போ செம குண்டா இருப்பேன் இவர் டிஸ்கஷனில் இருக்காரு பெரிய ஹீரோக்கள் கமிட் பண்ணி வச்சுட்டாங்க படத்தில் இவர் தான் இந்த செவத்தில் ஒன்று கடைக்கு போய் யாருங்க அப்படி அப்படிப்பா யார் அது போஸ்ட் இருக்குது இந்த பையன் யார் கதைக்கு சூப்பராக நல்லா புரிஞ்சுக்கணும் சார் அவர் அவருந்தான் அவர் சொன்னதே கிடையாது கடைக்கு சூப்பராக இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு குஞ்சு மோன்ட்டு போய் ஒரு தைமுமாயிருக்கிறானுங்க இந்த பையன் கதைக்கு நல்லா இருப்பான்னு சொல்கிறேன் யார் அவன் இந்த மாதிரி புதுசு எத்தனை பிஸ்னஸ் இருக்கு அவனுக்கு புதுசு சார் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க நம்மளை என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாருங்கிற ஒத்த காரணத்துக்காக என்னை கூப்பிட்டு பார்த்தாங்க பேசிட்டாங்க அப்புறம் நான் ஃபோன் பண்ணுவேன் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்ட்டே இருப்பார் ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு இந்த ராமமூர்த்தி மூலமாக போட்டால் வச்சா எனக்கு இந்த கதைக்கு ஒரு செட் ஆவார் இல்லைன்னா செட் ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டுங்க படம் வேணாம் அப்படின்னு சண்டை போட்டுட்டு வீட்டில் இருக்கிறாருன்னு சொன்னாங்க எனக்கு என்னங்க இப்படி ஒரு முட்டாள்தனம் பண்ணுறீங்க நல்லா சாதாரண ஆள் என்னங்க என்ன போய் இப்படி பண்ணிட்டீங்களே இல்லை இல்லை சாமி என் கதைக்கு இந்த நீங்கள் இருந்தால் சிறப்பாக இருக்கும் சிந்தனை போகன்னு சொல்லி ஒரு ஐம்பத்தெட்டு நாள் கழித்து கொஞ்சம் மூணு சரி கா கூப்பிட்டு சரி உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல நம்பிக்கை இருக்குது ஆனால் சின்ன பட்ஜெட்டாக இந்த படம் பண்ணணும் பெருசாக பண்ணக்கூட சரி பண்ணிடலாம் சார் ஓகே பண்ணுன்னு சொல்லி அதில் எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாரு அதுலையும் கதாநாயகனா பட்டி துட்டி எல்லாம் பட்டையை கலப்புன பாடல்கள் அற்புதமான படங்கள் தேங்க்யூ சோ மச் இன்னைக்கும் நட்பா இத்தனை வருஷம் கழிச்சு நாங்கெல்லாம் ஒன்னாவே இருக்கோம் நல்லது கெட்டதுன்னா ஒரு குடும்ப ரீதியாக பழகிக்கிறோம் இதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு தயவு செய்து நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படத்தை இயக்கிருக்கிறேன் ஐயா ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை எல்லாம் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன் மக்கள்கிட்ட கொண்டு போய் தயவு செய்து சேருங்க எனக்குன்னு பெரிய ஊடக சக்தி எல்லாம் இல்லை என்னுடைய அன்பு பத்திரிகை நண்பர்கள் உங்களுடைய நல்ல அன்பு உங்கள் உள்ளம்தான் எனக்கு ஊடகம் நன்றி வணக்கம் சாமி மேலும் இது போன்ற காண தேசிய நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்